9வது பாசுரம். பிணங்கள் இடுகாடதனுள் நடமாடு பிஞ்சகனோடு இணங்கு திருச்சக்கரத்து எம்பெருமானார்க்கு இடம் விசும்பில் கணங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வணங்கும் மனத்தாரவரை வணங்கு எந்தன் மடநெஞ்சே. பிணங்கள் இடுகாடதனுள் நடமாடு பிஞ்சகனோடு. சாதாரண அர்த்தம் சிவபிரான சொல்றார். சிவபிரான அவர் இதில் இருப்பார், இடுகாட்டில் இருப்பார், சாம்பலை பூசிப்பார், அதைத்தான் இப்படி எழுதியிருக்கார். பிணங்கள் இடுகாடதனுள் நடமாடு பிஞ்சகனோடு. அந்த பிஞ்சகன்கிறது சிவபிரான சொல்றார். அவனோட சேர்ந்து இவனோட உடம்புல ஒரு பகுதியாக இருக்கான், அதுதான் சொல்ல வர. இணங்கு திருச்சக்கரத்து எம்பெருமானார்க்கு இடம். அவனை தன்னுடைய உடம்பின் ஒரு பகுதியாக வைத்து கொண்டிருக்கிற எம்பெருமானார்க்கு இடம்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? பிணங்கள் இடு காடதனுள் நடமாடு பிஞ்சகனோடு இணங்கு திருச்சக்கரத்து எம்பெருமானார்க்கு இடம் விசும்பில் கணங்கள் இயங்கும் மல்லை. விசும்பில் ஆகாசத்தில் இருக்கிற தேவர்கள், தேவ கணங்கள் அவங்க வந்து இயங்குறாங்க. அங்கே கூடமாக கூடின்னு ரொம்ப ஒரு கூட்டமாக இருக்காங்கிறதான் அந்த மல்லைங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கார். விசும்பில் கணங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வணங்கும் மனத்தாரை. அந்த வணங்குகின்ற மனமுடையவர்களை நம்ம திருப்பி சொல்ல போய் சேவிக்க கூட வேண்டாம். ஆஹா, கடல் மல்லைக்கு போகணும்னு நினச்சா போறோம். நீங்கள் அந்த திருமங்கையாழ்வாரை பொறுத்தவரையில் வணங்கும் மனத்தார் அவரை வணங்கு எந்தன் மட நெஞ்சே. அப்படிப்பட்டவர்களை என் நெஞ்சே நீ வணங்கு. சென்று படிக்கலாமா? பிணங்கள் இடுகாடதனுள் நடமாடு பிஞ்சகனோடு இணங்கு திருச்சக்கரத்து எம்பெருமானார்க்கு இடம் விசும்பில் கணங்கள் இயங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வணங்கும் மனத்தாரவரை வணங்கு எந்தன் மடநெஞ்சே. கடிகமழும் நெடுமருகில் கடல் மல்லை தலசயனத்து அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம் அடியான் வடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார் முடிகொள் நெடிமன்னவர் தம் முதல்வர் முதலாவாரே. கடிகமழும் நெடுமருகில் எங்கும் கடின வாசனை, வாசனை வீசிக்கொண்டிருக்கும் பொழில்களை உடையன் புரிஞ்சுக்கோங்க. மருகில்னா எல்லா பக்கங்களிலும் அர்த்தம். கடிகமழும் நெடுமருகில் எங்கே போனாலும் வாசனை அடிக்கும். கடல் மல்லை தலசயனத்து அடிகள், அந்த ஊரில் இருக்கிற பெருமாள் அவர்களுடைய அடியே நினைக்கும், அங்கிருக்கும் திருமாலின் அடியே நினைந்திருக்கும் அடியவர்கள் தம்மடியன். அப்படிப்பட்ட அடியவர்களுடைய அடியன் இவர். யாரு? திருமங்கையாழ்வார். புரிஞ்சுதா? அடியவர்கள் தம் அடியன் வடிகொள் நெடுவேல் வலவன். அழகான வேலை வச்சுன்னு இருக்கார். வலதுகை பக்கம்னு சொல்லலாம், சில பேர் இடது பக்கம் வச்சுன்னு இருக்கார். அப்படி வலவன்னா அதை தன்னுடைய படையாக வைத்து கொண்டிருப்பவன் கூட அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். வடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார். திருமங்கை ஆழ்வாரின் இந்த அருளை செயலை வல்லார்கள். முடிகொள் நெடு மன்னவர்தம். முடிகொள்னா கிரீடம் அணிந்த மன்னவர்களுக்கு இவர் முதல்வர். நம்ம முதல்வர் முதலாவாரே, முதல்வராவார். அதற்கு மேலே ஆவார்கள் அவர்கள். முதலாவார் என்ன, அதுக்கு மேலேயும் என்ன இருக்கோ அதெல்லாம் ஆவார், சக்கரவர்த்தி ஆவார். படிக்க முடியுமா? கடிகமழும் நடுமருகில் கடல் மல்லை தலசயனத்து அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம்மடியான்.
வலவன் கலிகன்றி ஒலி வல்லார்.
முடிகள் நெடுமன்னவர் தம் முதல்வர் முதலாவாரே.